இந்த நாளிலே இந்த இடத்திற்கு கூடி வந்த தெய்வ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். அஹ் நீங்கள் எல்லாரும் இங்கே வந்திருப்பது எங்களுக்கு மிகவும் சந்தோஷம். எங்களுடைய சபையிலே வந்து நீங்கள் இந்த பிரகாரமாய் கூடி உங்கள் ஊழிய தரிசனங்களையும் உங்களுடைய பிரயாசங்களையும் அஹ், நீங்கள் வெளிப்படுத்தினது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அஹ், கர்த்தர் அப்படியே நீங்கள் செய்கிற எல்லா ஊழியங்களையும் அஹ், பைபிள் சொல்லுகிறது, யாக்கோபு வேர் பற்றி பூத்து காய்த்து கனி தந்து பூமியை அஹ், பலனால நிரப்பும் காலம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அது மாதிரி உங்களுடைய எல்லா பிரயாசங்களும் இந்த தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதிலும் உலகம் முழுவதிலும் பரவுவதாக என்று சொல்லி வாழ்த்துகிறேன். அல்லேலூயா, ஸ்தோத்திர. சந்தோஷம் தானே உங்களுக்கு? கர்த்தர் உங்களுடைய பிரயாசத்துக்கு பலனை கொடுப்பாராக. அஹ், இன்னும் நம்ம நல்ல செய்தி வேற கேட்க வேண்டியது இருக்குது. சில நிமிடங்கள் மட்டும் உங்களோடு சில விஷயத்தை சொல்ல நான் விரும்புகிறேன். ஸ்தோத்திரம். எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல பதினாலாம் அதிகாரத்துல ஒரு வசனம் இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, தேவனே, அதாவது என்ன போட்டிருக்கு அப்படின்னா, இஸ்ரவேலின் நம்பிக்கையே, ஆபத்து காலத்தில் அதன் இரட்சகரே, எங்களை விட்டு போகாதிரும் அப்படின்னு எரேமியா சொல்றாரு. என்ன சொல்றாரு? இஸ்ரவேலின் நம்பிக்கையே, ஆபத்து காலத்தில் அதன் இரட்சகரே, எங்களை விட்டு நீ போகாதிரும். ஏன் அப்படின்னு சொல்றாருன்னா, அந்த தேசத்துல மக்கள் கீழ்ப்படியாம வார்த்தையை விசுவாசியாம ஆண்டவருக்கு விரோதமா எழும்புறாங்க. அப்போ ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, மழை தாழ்ச்சியை கூடுறாரு. இந்த மழை தாழ்ச்சி, பஞ்சம், பட்டினி, பசி, பட்டயம் இப்படி வந்தது. உடனே தான் சொல்றாங்க, ஐயோ ஆண்டவர் எங்களை விட்டு போயிட்டாரு, ஆகினால இப்ப எங்களுக்கு மழை தாழ்ச்சி, பஞ்சம், பசிலாம் வருது, அதனால இப்போ எங்களுக்கு ஒன்னே ஒன்று தேவை, ஆண்டவரே எங்களை விட்டு போகாதிரும். அல்லேலியா சொல்லுவோமா? நல்ல அல்லேலியா சொல்லுவோமா? ஸ்தோத்திரம். இன்னைக்கு நீங்களும் நானும் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, ஆண்டவரே எங்களை விட்டு போகாதிரும். நம்ம கூட நிறைய பேர் இருப்பாங்க, இல்லாம இருப்பாங்க, ஆனா ஆண்டவரை மட்டும் நம்ம விடவே கூடாது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுதான் பாருங்க. அதாவது லேகியோன் பிசாசு பிடிச்சிருந்த ஒரு மனுஷன் இருந்தான். அவன் குறிச்சு பைபிள் இன்ட்ரோடக்ஷன் கொடுக்குது, நெடுநாளாய் அவன் வந்து இந்த பிசாசு பிடிச்சிருந்துச்சு. அவன் வீட்டுல இருக்க மாட்டான், கல்லறையில தான் இருப்பான். அவனை கட்ட ஒருவராலும் கூடாது. அவன் வந்து சங்கிலியை வச்சு கட்டி போட்டாலும் அதை உடைச்சிட்டு வெளியே வருவான். வனாந்தரத்துல வாழ்ந்தான், வீட்டில் தரிக்க மாட்டான், ட்ரெஸ் போட்டிருக்க மாட்டான். இப்படி அவனுடைய நிலைமை படு மோசமா இருந்துச்சு. ஆனா ஒரு நாள் இயேசு வர்றாரு. வந்த உடனே இவன் சத்தமிட்டான். இயேசு சொன்னார், பேசாமல் இவனை விட்டு புறப்பட்டு போ. அந்த பிசாசு போயிட்டு போன உடனே இவன் என்ன செய்யறான், இவனுக்கு தெளிந்த புத்தி வருது. அப்புறம் வஸ்திரம் போடுறான், அதுக்கப்புறம் அழகா நீட்டாயி ஆண்டுடைய பாத்துல உட்கார்ந்துருக்கிறான். உட்கார்ந்த உடனே இந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். ஆண்டவர் அந்த ஆவியை எங்க துரத்துனாரு சொல்லுங்க?
பன்றி கூட்டத்துக்குள்ள. உடனே ஏகப்பட்ட பன்றிகள் எல்லாம் கடல்ல மால் அப்படியே பாஞ்சி செத்து போச்சு. செத்து போன உடனே பன்றி மேய்த்தவர்கள் போய் சொல்றாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? ஆ, இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. உடனே ஊர் மக்கள் எல்லாம் ஓடி வராங்க. கதரேனருடைய எல்லை. அங்க இருந்து எல்லாரும் ஓடி வந்து பாக்குறாங்க. இவன் வஸ்திரம் தரிச்சிருக்கான், நல்ல நீட்டா இருக்கிறான், ரொம்ப அழகா இருக்கான், பாதத்துல உட்கார்ந்து தெளிந்த புத்தியா வசனம் கேட்டுட்டு இருக்கான். உடனே இப்ப பாருங்க, இவ்வளவு ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. அப்ப மக்கள் எல்லாம் என்ன சொல்லணும்? வந்து ஆண்டவரே எங்களை விட்டு போகக்கூடாது, எங்க கூடவே இருக்கணும்னு தானே சொல்லணும். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க? எங்களை விட்டு போய்விடும், எங்களை விட்டு போய்விடும். ஏன் அப்படின்னா இவங்க கேட்ட செய்தி அப்படி. என்ன செய்தி? ஆண்டவர் லேகியோன் பிசாசு பிடிச்சவனுக்கு சுகம் கொடுத்தாரு அப்படிங்கிற செய்தி கேட்கல. என்ன செய்தி கேட்டாங்க? பன்றிகள் எல்லாம் செத்து போச்சு, பன்றிகள் எல்லாம் கடல்ல பாய்ந்து மாண்டு போச்சு, ஐயோ நாங்க என்ன பண்ணுவோம்? இன்னைக்கு தெய்வ பிள்ளைகளே, நீங்க நல்ல நற்செய்தி அறிவிக்கிறீங்க, இயேசுவை பத்தி அறிவிக்கணும்னு நல்ல மிஷினரி தாக இருக்குது. ஆனா நம்ம அறிவிக்கிறது கிறிஸ்துவை குறித்து அறிவிக்கணும். ஆனா இவங்க என்ன அறிவிச்சாங்க? பன்றிகள் செத்து போச்சு. அதனால பார்த்தவங்க வந்து மறுபடியும் சொல்றாங்க, ஆண்டவரே எங்களை விட்டு போய்விடணும். அப்படியா? உடனே ஆண்டவர் சரி போயிட்டு வரேன். அவங்க சொன்ன உடனே ஆண்டவர் படவுல ஏறி அக்கறை போயிட்டாரு. அக்கறைக்கு போனதுக்கு அப்புறம் போகும்போது இந்த மனுஷன் சொன்னா, ஆண்டவரே உங்க கூட நானும் இருக்கேன் அப்படின்னு சொன்னான். உடனே இயேசு சொன்னாரு, நீ உனக்கு தேவன் செய்ததை இறங்கி செய்ததை போய் எல்லாருக்கும் என்ன ஜன பந்ததுக்கெல்லாம் போய் சொல்லு, போ போய் அறிவி அப்படின்னு சொன்ன உடனே இவன் போய் ஓடி ஆடி தேசத்துல எங்கும் போய் இயேசு தனக்கு செய்த அதிசயத்தை சொல்றான். உடனே எல்லாரும் ஆச்சரியப்பட்டு பிரமிக்கிறாங்க. இப்போ ஒரு கூட்டம் வருது, எல்லாம் வந்து தேடி வருது, இயேசுவை காணல. இயேசு என்ன செஞ்சிட்டாரு? எங்களை விட்டு போய்விடுன்னு சொன்னோன்னா போயிட்டாரு. போக தானே சொல்றீங்க, போயிட்டாரு. என்னைக்குமே இயேசுவை போக சொல்லக்கூடாது. அப்புறம் வந்து காத்து கிடக்குறாங்க, ஐயோ ஆண்டவரை காணலையே, போயிட்டாரா போயிட்டாரான்னு சொல்லி. இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் மூன்றரை வருஷம் கொடுத்துருந்துச்சு. அந்த மூன்றரை வருஷத்துல அவர் வந்து அப்படி ஒவ்வொரு செகண்ட்ஸையும், அதாவது சொல்லுவாங்க மைக்ரோ செகண்ட்ஸையும் அவர் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாரு. அந்த மூன்றரை வருஷம் ரொம்ப வேகமா பிதாவின் திட்டத்தை நிறைவேற்றுன்னு சொல்லி ஸ்பீடா செயல்பட்டு இருந்தாரு. டைமே கிடையாது. ஒரு நாள் கப்பர்நகூம், ஒரு நாள் மலை, ஒரு நாள் கடற்கரை, இல்ல பெத்தானியா, பெத்பகே, ஒலிவமலை, எருசலேம், எல்லா இடத்துலையும் சுத்தி வேகமா ஊழியம் செஞ்சுட்டு இருக்காரு. இயேசுவை இவங்களால கண்டுபிடிக்க முடியல. கவலையோடு இருக்கிற நேரத்துல டக்குன்னு பார்த்தா இயேசு அங்க வந்து நிக்கிறாரு. ஏன் தெரியுமா? மனுஷனுடைய இருதயத்தை அறிகிற கர்த்தர் நல்ல கர்த்தர். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். உடனே வந்து நிக்கிறாரு. நின்ன உடனே பாருங்க, ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள். ஆண்டவரை சந்தோஷமா ஏற்றுக்கொண்டார்கள். போய்விடும் போய்விடும் சொன்னவங்க இப்ப எல்லாரும் சந்தோஷமா ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. ஆண்டவருக்கு ரொம்ப சந்தோஷம். இயேசுவை எங்களோடு கூட இரும், எங்களை விட்டு போகாதிரும் அப்படின்னு எப்ப அவங்க மனநிலை வந்துச்சோ அந்த நேரத்துல கர்த்தர் பயங்கரமான கருத்து செஞ்சார். என்ன தெரியுமா? பனிரெண்டு வருஷம் அப்படியே பனிரெண்டு வயசு ஒரு பெண் பிள்ளை, சிறு பெண்ணு, மரணத்துக்கு ஏதுவா கிடக்குறா. அப்பந்தான் ஜெபாலய தலைவன் ஓடி வந்து சொல்றான், ஆண்டவரே என் பிள்ளை மரண அவஸ்தைப்படுறா, அவளுக்கு உதவுன்னு சொன்ன உடனே இயேசு கிறிஸ்து அவள்கிட்ட போகிறார். போகும்போது இன்னொரு காரியம் நடக்கு. என்ன காரியம்? என்ன காரியம் நடந்துச்சு? அதே டிராவல் பண்ணி போகும்போது அவன் வீட்டுக்கு பன்னிரெண்டு வருஷம் பெரும்பாடு உள்ள, பன்னிரெண்டு பன்னிரெண்டு ரெண்டும் பன்னெண்டு, பெரும்பாடுள்ள மனுஷிக்கும் பன்னெண்டு வருஷம் பாடு. இந்த குழந்தைக்கும் இவளுக்கும் வயசு எத்தனை? பன்னிரெண்டு. ரெண்டுமே பன்னிரெண்டு தான். பன்னிரெண்டு. நல்லா கவனிங்க, இயேசுவை எங்களை விட்டு போகாதீரும், எங்க கூடவே இருக்கணும் யாரெல்லாம் சொல்றீங்களோ அவங்க வாழ்க்கையில இன்னைக்கு உலகம் உங்களுக்கு நியமிச்சிருக்கோம். பன்னெண்டு வருஷம் உனக்கு பாடுதான், பன்னெண்டு வருஷம் இல்லைன்னா எட்டு வருஷம் நீ இந்த கஷ்டத்தை தான் அனுபவிக்கணும். இல்ல நாற்பது வருஷம் நீ இந்த பாதையில தான் செல்லணும். இல்ல முப்பது வருஷம் உனக்கு இதுதான், இதுக்கு மேல ஒரு ஸ்டெப் கூட நீ மேல போக முடியாது, உலகம் சொல்லி வைக்கும். இயேசு கிறிஸ்து அதை பிரேக் பண்றாரு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். நல்ல ஆண்டவர் மகிமைப்படுத்துங்க. நம்மளுக்கு உலகம் டைம் குறிச்சிருக்கோம், இவ்வளவு டைம் தான், இந்த டைமுக்கு அப்புறம் தான் பார்க்கலாம் உனக்கு. சமுதாயம், அரசாங்கம், உலகம் எல்லாம் நமக்கு ஒரு டைம் குறிச்சு வச்சிருக்கு. ஆனா இயேசுவை மட்டும் விட்டு விடாம யார் இருக்கிறாங்களோ ஆண்டவர் அந்த டைம் எல்லாத்தையும் உடைச்சு போட்டு ஒரு புதிய வாழ்வை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். ஒரு புதிய அத்தியாயத்தை துவங்குகிறார். ஒரு புதிய ஒரு நிலையை கர்த்தர் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். அப்படிப்பட்ட கர்த்தர் பாருங்க, இந்த பன்னெண்டு வருஷம் பெரும்பாடு, அப்படியே அவ வஸ்திரத்தை தொட்டா, அதெல்லாம் நமக்கு தெரியும், வஸ்திரத்தை தொட்டா அவளுக்கு விடுதலை கிடைச்சிச்சு. பன்னெண்டு வயசு பொண்ணு, அவளையும் எழுந்திரு. இந்த கொஞ்ச நேரத்துக்குள்ள இவளுக்கு அற்புதம் செஞ்சு முடிக்க காட்டுல வீட்டுல இருந்து எல்லாரும் ஓடி வந்து சொல்றாங்க, பிள்ளை மறிச்சு போச்சு, இனி சான்ஸே இல்லை, போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே இயேசு சொல்றாரு அந்த ஜெபாலய தலைவனை பார்த்து, நீ விசுவாசம் உள்ளவனாயிரு, அப்பொழுது அவள் பிழைப்பாள். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். நீ விசுவாசம், யாரை பார்த்து? அப்பாவை பார்த்து சொல்றாரு, நீ விசுவாசமாயிரு, ஆ உன் பிள்ளை என்ன செய்யும்? பிழைக்கும், அவன் எழுந்திருப்பா. இன்னைக்கும் இந்த இடத்துல கூடி வந்திருக்கிற நீங்க உங்க பிள்ளைகளை குறிச்சு கவலையோடு இருக்கீங்களா? பிள்ளைகள் ரட்சிக்கப்படல, பிள்ளைகள் எல்லாம் உத்தியோகத்துல இல்ல, நல்ல வேலை இல்ல, படிப்பு வர மாட்டுக்கு, பாவத்துல இருக்கு, பல ரீதியில நீங்க இன்னைக்கு ஒருவேளை குழம்பி இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, என்ன இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, பிள்ளை குறிச்சு கவலைப்பட்டிருக்காண்டா, நீ விசுவாசமாயிரு, நீ விசுவாசமாயிரு, அவ பிழைப்பா, அவன் பிழைப்பா, உன் பிள்ளை பிழைப்பா. இந்த கூட்டத்தை முடிச்சு நீங்க வீட்டுக்கு போறதுக்குள்ள உங்க பிள்ளைக்கு ஒரு மாற்றம் வந்திருக்கும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பிரைஸ் எல்லாம். உங்க பிள்ளை மட்டும் இல்ல, ஏதோ ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு நிலை உங்களுக்கு அப்படி இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ விசுவாசமாயிரு, உன் பிள்ளை பிழைப்பா. அதே மாதிரி நம்பி ஆண்டவரை கூட்டிட்டு போறாங்க. இயேசு உள்ள போறாரு, பிள்ளையே எழுந்துருன்னு சொன்னாரு. அவ உடனே எழும்பிட்டா. அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஸ்தோத்திரம். எங்களை விட்டு போகாதீர்னு யாரெல்லாம் சொல்றீங்களோ அவங்க வாழ்க்கையில கர்த்தர் அதிசயங்களை செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. நீங்க இந்த போக்குவரத்து பணியாளர் ஜெப ஐக்கியத்துல நீங்க எல்லாரும் சிறப்பா செயல்பட்டு இருக்கீங்க.
நீங்க போகும்போதும் வரும்போதும் நீங்க உங்க ஃபேமிலியை ரன் பண்ணும்போதும் சொல்லணும், யார் எங்க கூட இருந்தாலும் இல்லாட்டாலும் ஏசப்பா நீ எங்களை விட்டு போகக்கூடாது, எங்க கூடவே இருக்கணும். அப்படி யாரெல்லாம் ஆசையோட சொல்ல போறீங்க? அல்லேலூயா, பிரைஸ் the Lord, அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஸ்தோத்திரம். அப்படி செய்யக்கூடிய கர்த்தர் நம்முடைய கர்த்தர். அதே மாதிரி மரியாளும் சொன்னா, மார்த்தாளும் சொன்னா, ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருந்தா லாசரு மரிச்சிருக்கவே மாட்டான் அப்படின்னு சொன்னான்ல. ஆ அப்படியா, நான் உங்க கூட தானே இருக்கேன். சிநேகிச்ச கர்த்தர் ரொம்ப அன்பா இருந்தாரு. லாசரு, மார்த்தாள், மரியாள் மூணு பேர்ட்டையும் ரொம்ப அதிகமா நேசமா இருந்தாரு. ஆகையினாலே நேசத்தின் உச்சிதமா ஆண்டவர் என்ன செஞ்சாரு, நான் உங்க கூட தான் இருக்கேன் சொல்லி லாசருவே வெளியே வான்னு சொன்னாரு. செத்தவன் வெளியே வந்துட்டான். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இயேசுவோடு கூட இருந்தா உலகம் எல்லாம் நாருன்னு சொல்லும், நாற்றம் எடுத்துட்டு இனிமே சான்ஸே இல்லைன்னு சொல்லும். சான்ஸே இல்லாத காரியத்தை சான்ஸை உருவாக்குற கர்த்தர் நம்முடைய கர்த்தர். விசுவாசிங்க, கண்டிப்பா மேன்மையான காரியத்தை செய்வீங்க, ஆண்டவர் உங்களை காண செய்வார். அதோடு இன்னும் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், என்ன அப்படின்னு சொன்னா, இயேசு கிறிஸ்து உலகத்துல ஊழியம் செய்யும் போது ஏகப்பட்ட அதிசயங்களை செஞ்சார், நிறைய காரியங்களை செஞ்சார். அப்படி செஞ்சுட்டு இருக்கும்போது கூட்டம் கூட்டமா மக்கள் வந்தாங்க, கூட்டம் கூட்டமா மக்கள் வந்தாங்க அற்புதத்துக்காக. வியாதி நீங்க, பசி பசியோடு இருக்க மக்களுக்கு ஆ, சாப்பாடு எல்லாம் சிறப்பா நடந்துச்சு. ஆனா கடைசியில ஒரு நாள் இயேசு கிறிஸ்து சி எல்லாம் என்ன பண்றாரு அப்படின்னா உபதேசம் கொடுக்கிறார். உபதேசம் கொடுக்க ஆரம்பிச்ச உடனே என்ன சொன்னாரு? நான் வானத்திலிருந்து வந்த அப்பம், இந்த அப்பத்தை புசிக்கிறவன் சொல்லுங்க மரித்தாலும் பிழைப்பான். ஆ ஏய் நான் உங்களுக்காக என் ஜீவனை கொடுக்க போறேன் அப்படின்ட்டாரு. இனி நான் ஜீவனை கொடுக்க, இவ்வளவு நாள் அற்புதம் செஞ்சேன், இனி நான் ஜீவனை கொடுக்க போறேன் அப்படி ஒரு உபதேசத்தை சொன்ன உடனே அநேகர் இயேசுவை விட்டு பின்வாங்கிட்டாங்களாம். நிறைய பேர் பின்வாங்கிட்டாங்க. ஆ நிறைய பேர் போயிட்டே இருக்கிறாங்க. அப்போ ஆண்டவர் சொல்றாரு சீசர்களை பார்த்து, நீங்களும் போய்விட மனதா இருக்கிறீர்களோ அப்படின்னு கேட்கிறாரு. அவ்வளவு ருசி பார்த்தவன் எல்லாம் ஓடுறான், ஏன்னா இயேசுதான் மரிக்க போறாரு. ஆ, ஸ்தோத்திரம். அப்படியே எல்லாம் பின்வாங்கிட்டே இருக்கிறான். உபதேசத்தை கேட்கும்போது பின்மாற்றம், ப- நல்ல சாப்பாடு கிடைக்கும் போது சந்தோஷம், அற்புதம் நடக்கும்போது சந்தோஷம், அதிசயம் நடக்கும்போது சந்தோஷம். ஆனா உபதேசம் சொல்லும் போது இன்னைக்கு எத்தனை பேர் உபதேசத்தை கேட்க சந்தோஷமா இருக்கீங்க? அல்லேலூயா சொல்லுங்களேன், சத்தமா சொல்லுங்களேன். சகோதரர்கள் மட்டும் சொல்லுங்க பார்க்கலாம் ஒரு அல்லேலூயா. சகோதரிகள் சொல்லுங்க பார்க்கலாம். எதுக்கு இப்ப சொன்னீங்கன்னா, நான் உபதேசத்தை கேட்டாலும் இயேசுவை விட்டு போகவே மாட்டேன். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆமா, உபதேசத்தை கேட்ட உடனே எல்லாம் போயிட்டான். அப்பதான் கேட்கிறார் ரொம்ப வேதனையோடு, நீங்களும் போய்விட மனதாய் இருக்கிறீர்களோ? பேதுரு சொன்னா, யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே.
யாரிடத்துல போவோம்? உங்களை விட்டு நாங்க எங்கேயும் என்ன செய்ய மாட்டோம், போக மாட்டோம். அப்படி சொல்றவங்களா கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். பிரைஸ் அல்லாஹ், ஹல்லேலூயா. பவுல் சொல்றார், கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? உயர்வோ தாழ்வோ மரணமோ ஜீவனோ எதுவும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்ன என்ன செய்யாது, பிரிக்கவே பிரிக்காது, நிச்சயமா இருக்கிறோன்னு சொன்னா. அதே மாதிரி நாங்க உங்களை விட்டு போக மாட்டோம் ஆண்டவரே, நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டுன்னு சொல்லி அவங்க எல்லாரும் கடைசி வரை கர்த்தரோடு இருந்தாங்க. அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்று கர்த்தர் நம்மோடு இருக்கணும், இன்னொன்று நாம் கர்த்தரோடு இருக்கணும். இந்த ரெண்டு காரியம் இருந்தா பரலோக ராஜ்யத்துக்கு போயிடலாம். இந்த ரெண்டு காரியம் இருந்தா நம்முடைய ஓட்டம் ஜெயமா மாறும். அநேகர் ஓட்டம் தொடுவாங்க, பாதியில நின்றுவாங்க. தெய்வ பிள்ளைகளே, நீங்க அழகா வந்திருக்கீங்க, சந்தோஷத்தோடு வந்திருக்கீங்க. உங்க ஓட்டம் ஜெயமா மாறணும். முடிவை காட்டிலும், அதாவது துவக்கத்தை காட்டிலும் முடிவு சம்பூர்ணமா இருக்கும். உங்களுடைய இந்த கிறிஸ்துவ ஓட்டம் ஆரம்பம் ரொம்ப நல்லா இருக்கு. அதே போல முடிவுல இதை விட இன்னும் அடுத்த வருஷம் நீங்க சொல்லும் போது அநேக மிஷினரி தரிசனங்களை சொல்லணும், அநேக வெற்றியை சொல்லணும். தேவனங்களுக்கு போன வருஷம் நாங்க சொன்னதை விட இப்போ பெரிய பெரிய காரியங்கள் மிஷினரிகளை தாங்குறாங்க, ஊழியம் பிரேயர்சல் பெருகிட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த போக்குவரத்து பணியாளர் ஜெப ஐக்கியத்தை கர்த்தர் மாற்ற போகிறார். அதற்கு ஒரே ஒரு காரியம், நீங்க இயேசுவை உங்களை விட்டு விட்டுறக்கூடாது. இயேசு உங்களை விட்டு போகாம இருக்கணும்னா அனுதினமும் ஜெபிக்கணும், வேத வாசிக்கணும், பரிசுத்தமா ஜீவிக்கணும், கர்த்தருடைய ஆலயத்தை நாடணும், உபதேசத்தை கை கொள்ளணும், கர்த்தருக்காக வாழணும். அப்படின்னா தேவன் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். எத்தனை பேர் மகிழ்ச்சியா இருக்கீங்க? பிரைஸ் the Lord. இப்ப சொல்லுங்க, ஆண்டவரே யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில். இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்க பார்க்கலாம். நித்திய ஜீவ வசனங்கள் நம்மளை விட்டு ஆண்டவர் ஒரு காலம் போயிடக்கூடாது. அது மாதிரி நாமும் அவரை விட்டு என்ன செய்யக்கூடாது, போகாத நல்ல ஒரு ஐக்கியத்தையும் கிருபையும் வல்லமை கர்த்தர் நமக்கு தருவாராக. இந்த கூட்டங்களை சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கிற நல்ல சகோதரர்கள் ஒவ்வொருவருக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். அருமையான சகோதரர் இடையன்குளம் சகோதரர் பசுபதி அண்ணன் அவர்களுக்காக தேவனை நான் நன்றியோடு துதிக்கிறேன். எவ்வளவு ஸ்ட்ராங்கா ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துறாங்கிறது இடைங்குளத்திலிருந்து, எனக்கு ஊர் இடைங்குளம், இடைங்குளத்திலிருந்து எப்படி ஒரு வைராக்கியமான தேவ மனுஷன் எழும்பி இருக்கிறாருங்கிறது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமும் பெருமையுமா இருக்குது. அல்லேலூயா, பிரைஸ் the Lord. அப்படியாக இங்க வந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இதுல ரொம்ப எனக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப கிடையாது. அருமையான சகோதரர் லீட் பண்ணிட்டு இருக்க சகோதரருக்காக ஸ்தோத்திரம். மகேஷ் அண்ணனுக்காக, பேபி அக்காளுக்காக, இன்னும் எனக்கு அங்க வந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். தொடர்ந்து தெய்வ திட்டத்தை நிறைவேற்றுவோம். இப்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு செய்தியை அருமையான மதிப்பிற்குரிய ஐயா இன்பா பிரைட் அவர்கள் கொடுக்க போகிறார்கள். தொடர்ந்து தேவ சமூகத்துல நல்லா காத்திருந்து ஜெபிப்போம். ஆண்டவரை எங்களை விட்டு போகாதிரும். வருகை வரைக்கும், வருகை வரைக்கும் ஆண்டவர் பரலோகத்தில் அவரோடு கூட வைக்கிற வரைக்கும் இயேசுவை விட்டு என்ன செய்யாதீங்க, போயிடாதீங்க, கூட இருங்க. கர்த்தர் மத்தியிலே பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.